கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் எதை பார்க்க போறோம்னா, 1 சாமுவேல் 4வது அதிகாரம்லேருந்து பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 4வது அதிகாரத்தில் என்ன நடக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனத்தார்கள் வந்து பெலிஸ்தர்களுக்கு விரோதமாக போர் செய்ய போகிறாங்க. ஸோ அந்த போரில் என்ன ஆகுதுன்னா, இஸ்ரவேல் வந்து தோற்கடிக்கப்படுது பெலிஸ்தர்களால். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க 4வது அதிகாரம் 3வது வசனத்துல கேட்கிறாரு, கர்த்தர் எங்களை வந்து வீழ்த்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிக்கிற ஒரு கன்க்ளூஷன், அவங்க வரக்கூடிய ஒரு இடம் என்னன்னா, கர்த்தருடைய பெட்டி வந்து இங்க இருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம். ஸோ கர்த்தருடைய பெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய பெட்டி வந்தோடனே அந்த இஸ்ரவேல் ஜனத்தார்கள் இருக்கிற அந்த இடத்துல வந்து ஆரவாரம், அவங்க சந்தோஷமாக வந்து களி கூறுறாங்க. அந்த சத்தம் கேட்டு இந்த உலகமே வந்து நடுங்குச்சு அப்படின்னு வேதாகமத்துல போட்டிருக்கு. ஸோ இதை பார்த்து பெலிஸ்தர்கள் பயப்படுறாங்க. இந்த மாதிரி கர்த்தருடைய பெட்டி வந்து இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு நடுவில் வந்துருச்சு, நம்ம எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க இஸ்ரவேல் ஜனத்தார்களுக்கு விரோதமாக வந்து போர் தொடுத்து வராங்க. ஸோ அந்த போர்ல பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மறுபடியும் வந்து வீழ்த்தப்படுறாங்க. இந்த தடவை வந்து அந்த வீழ்ச்சி வந்து ரொம்ப பெருசா இருந்தது. 30,000த்திற்கும் மேலாக இஸ்ரவேலினுடைய சோல்ஜர்ஸ் வந்து அழிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த இடத்துல அது மட்டும் நடக்கல, கர்த்தருடைய பெட்டியை வந்து பெலிஸ்தர்கள் வந்து அவங்களுடைய நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம சின்னதா ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். விக்கிரக ஆராதனை வந்து சின்னதா உள்ள வருது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, கர்த்தருடைய பெட்டி வந்தா நம்ம ஜெயிச்சிருவோம். ஸோ இந்த இடத்துல வந்து கர்த்தர் என் கூட இருந்தா நான் ஜெயிச்சிருவேங்கிறத காட்டிட்டு விட்டுட்டு கர்த்தருடைய பெட்டி இங்க வந்தா ஜெயிச்சிருவோம். கர்த்தருடைய பெட்டி வந்து ஏதோ ஒரு மேஜிக் பண்ற ஒரு மந்திரம் செய்யற ஒரு பெட்டி மாதிரி, அந்த பெட்டியை நான் முன்னாடி போய் வச்ச உடனே நான் ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி இஸ்ரவேல் ஜனத்தார்கள் நினைச்சதுனால அவங்க இந்த இடத்துலயே வந்து அவங்க வீழ்ச்சி அடைறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது 7வது அதிகாரத்துல வந்து சாமுவேல் வந்து இஸ்ரவேல் ஜனத்தார்கள் கிட்ட ஒன்று சொல்றாரு. நம்ம அதை படிப்போம். 7வது அதிகாரம் 3வது வசனத்துல இருந்து, அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புகிறீர்களானால் அந்நிய தேவர்களை அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்புங்கள். ஸோ இந்த இடத்துல சாமுவேல் என்ன சொல்றாருன்னா, உங்களோட இருதயத்தை வந்து கர்த்தருக்கு நேராக திருத்துங்க. உங்களோட இருதயத்தை வந்து முழு இருதயத்தோடும் கர்த்தரை நீங்க துதிங்க. அதை விட்டுட்டு எதை கையில எடுக்கலாம், எதை நான் புடிச்சுக்கலாம், எதை வந்து நான் பார்த்தோன்னே எடுத்துக்கலாம், அதுல நான் என்னுடைய இதை வச்சுக்கிறேன்னு விக்கிரகத்தை தேடி ஓடாதீங்க. உங்க நடுவுல இருக்கிற அந்த விக்கிரகத்தை தூக்கி போடுங்க அப்படின்னு சாமுவேல் சொல்லும் போது அவங்க விக்கிரகத்தை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அவங்க அந்த போர்ல வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பார்க்கும்போது 8வது அதிகாரத்துல இதே தான் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, சாமுவேல் கிட்ட வந்து நீ ரொம்ப முதிர் வயதாயிட்ட, உன்னுடைய பசங்க வந்து உன்னுடைய வழியில நடக்கிறது இல்லை. ஸோ அதனால மற்ற தேசங்கள்ல இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ராஜாவா நீ கொடு அப்படின்னு அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. ஸோ இதையே நம்ம பார்க்கும்போது சாமுவேலை வந்து அவங்க ஒரு கருவியாக ஒரு இதாவோ நான் அவங்கள பார்த்தாங்களே தவிர, சாமுவேலுக்கு மேலாக இருக்கிற தேவன் சாமுவேலை கொண்டு இந்த நாட்டை வந்து நீதி தீர்க்கிறாரு, வழி நடத்துகிறாருங்கிறத அவங்க மறந்துட்டு, சாமுவேலுக்கு போயிட்டா எங்களுக்கு வேற யாரும் கிடையாது, இப்ப அவங்க பசங்களும் எங்க கூட நடக்கிறது இல்லை, ஸோ எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, தேவனை அவங்க கம்ப்ளீட்டா வந்து மறந்துட்டாங்க. தேவன் தான் எல்லாத்தையும் கொடுக்கிறார், தேவன் தான் வெற்றி கொடுக்கிறார், தேவன் நமக்கு முன்பாக போகிறார், தேவன் நமக்கு முன்பாக சென்று வெற்றி தருகிறாருங்கிறத மறந்துட்டு இது இருந்தா போதும், அது இருந்தா போதும் அப்படின்னு நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில இன்னைக்கும் நம்ம அதை செய்ய முடியும். நம்ம தேவனை விட்டு விட்டு நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு, இந்த பைபிள் இருக்கு, இந்த பைபிளை நான் தூக்கி இப்படி நீட்டினா போதும், ஓகே எல்லாமே போயிடும், ஓகே நான் போய் ஒரு வசனத்தை வந்து திருப்பி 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 சொன்னா போதும், எனக்கு வந்து குணமாயிடும், எனக்கு வந்து வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம வந்து முட்டாள்தனமான விஷயங்களை வந்து நம்ம நம்பிக்கிட்டு நம்ம அதை செய்யறோம். ஆனா தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட கூட கொண்டிருக்கிற அந்த உறவின் மூலமாக நீ என்னை தெரிஞ்சு கொள்றதின் மூலமாக உனக்கு வெற்றி கிடைக்கும், உனக்கு வந்து இந்த இடத்துல சமாதானம் கிடைக்கிறங்கிறான். ஸோ கிறிஸ்தவர்களா நம்ம வந்து இதை நம்ம வந்து முக்கியப்படுத்தாம தேவனாகிய கர்த்தர் இந்த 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 புஸ்தகம் வந்து வாழ்க்கை, இந்த புஸ்தகம் வந்து ஒரு நபர் இயேசு கிறிஸ்து, அவர் கூட நம்மளோட உறவில் இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து வெற்றிகள் வந்து தானாகவே, ஏன்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென்.